நண்பர்கள் வணக்கம். நம்ம பார்த்துட்டு இருக்கிறது திருக்கண்ணங்குடி அருள்மிகு லோகநாத பெருமாள் திருக்கோயில். இந்த கோயில் 108 திவ்ய தேசங்களில் 18வது திருத்தலங்க. பஞ்சகிருஷ்ண கஷேத்திரத்தில் இதுவும் ஒன்று. திருக்கண்ணமங்கை, திருக்கண்ணபுரம், கபிஸ்தலம், திருக்கோவிலூர், திருக்கண்ணங்குடி. இந்த கோயில் ரொம்ப ரொம்ப விசேஷமான கோயில். பெருமாளோட நட்சத்திரம் திருவோணங்க. திருவோணக்காரங்க இங்கே வந்து பெருமாளை பார்த்துட்டு போனால் சகல நன்மைகள் அவங்க நினைக்கும். இந்த கோயிலோட தீர்த்தத்தோட பேரை கேட்டாலே சகல பாவங்களும் அவங்கள விட்டு போயிருங்க. கோயிலோட மூலவர் லோகநாயகியும் உற்சவர் அரவிந்த நாயகியோட முகமும் ஒரே மாதிரி இருப்பது இந்த கோயிலோட தனி சிறப்பு. எல்லா திருத்தலங்களிலும் கையை எடுத்து கும்பிட்டுட்டு இருக்க கருடாழ்வார் இந்த கோயிலில் மட்டும் வைகுண்டத்தில் இருக்க மாதிரி கையை கட்டிகிட்டு இருப்பாருங்க. அது வேறு எந்த கோயில்லையுமே கிடையாது. ரொம்ப ரொம்ப விசேஷமான திருத்தலம். இந்த மாதிரி கோயிலுக்கு நம்ம போயிட்டு வந்தால் தான் அந்த கோயிலோட சிறப்பு என்ன, அந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தால் பலன்கள் என்னன்னு தெரியும். கல்யாணம் ஆகி நீண்ட நாள் குழந்தை இல்லாதவங்க அந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தால் அவங்களுக்கு நிச்சயம் குழந்தை பிறக்குங்க. ரொம்ப அழகான கோயில். கோயிலோட ஆர்ச்சியும் கோபுரத்தை பார்த்தாலே கையெடுத்து கும்பிடணும் போல இருக்கும். ரொம்ப அற்புதமான திருத்தலம். உற்சவர் தாமோதர நாராயண பெருமாள் கையை இடுப்பில் வச்சுக்கிட்டு கண்ணை நிற்பது போல் அற்புதமாக நமக்கு காட்சி தராருங்க. பெருமாளுக்கு விபூதி வைக்கிறது இந்த கோயிலில் மட்டும்தாங்க. இந்த கோயிலில் திருநீர் விழானே ஒன்று சிறப்பாக நடைபெறுதுங்க. இந்த நிகழ்ச்சி 3.75 நாழிகை மட்டும்தாங்க இங்கே நடக்கும். அந்த நேரத்தில் பெருமாள் விபூதி அணிஞ்சுப்பார். இந்த நிகழ்ச்சி 3.75 நாழிகை மட்டும்தான் இங்கே நடக்கும். அனைவரும் விபூதி அணிந்து வருவாங்களாம். உபரிசரவச மன்னனுக்காக இந்த விழா எடுக்கப்படுது. ரொம்ப ரொம்ப அற்புதமான திருக்கோயில். வசிஷ்டருக்கு கிருஷ்ணர்னா ரொம்ப பிடிக்குங்க. ஒரு முறை வசிஷ்டர் வெண்ணெயில் கிருஷ்ண விக்கிரகம் செஞ்சு அவர் அது இலகாமல் வச்சு பூஜை செஞ்சு வந்தார். அந்த பக்தியை கண்ட கண்ணன் என்ன பண்ணார், சிறு குழந்தை வடிவம் எடுத்து கோபாலனாக வசிஷ்டரிடம் வந்தார். உருகும் தன்மை கொண்டது தான் வெண்ணெய். ஆனால் அந்த வெண்ணெய் அவரோட பக்தியால் உருகாமல் இருந்தது. அங்கே வசிஷ்டர் பூஜை செய்து கொண்டிருந்த போது வெண்ணெயை கண்ட கண்ணன் என்ன பண்ணார், அப்படியே எடுத்து அந்த வெண்ணெயை எடுத்து வாயில் விழுங்கிட்டாருங்க. இதை கண்ட வசிஷ்டர் அடே அடே என்று விரட்டி சென்றார். இந்த கோயிலில் இருக்க மகிழ மரத்தோட அடியில் நிறைய ரிஷிகள் தவம் புரிஞ்சிட்டு இருந்தாங்க. வசிஷ்டரால் விரட்டப்பட்ட கண்ணன் அந்த இடத்துக்கு வந்தப்ப என்ன பண்ணாங்க, அவங்க எல்லாரும் ஞான திருஷ்டியில் அறிஞ்சு அந்த ரிஷிகள் கண்ணனை பாசக்கயிற்றால் கட்டி போட்டாங்க. இவர்களோட பக்தியை கண்ட கண்ணன், வசிஷ்டன் என்னை விரட்டி வருகிறான், வேண்டியதை சீக்கிரம் கேட்டு பெறுங்கள் என்று சொல்லிட்டாரு. ஆனால் நீ எங்களுக்கு தரிசனம் தந்தது போல இந்த கோயிலுக்கு வர எல்லோருக்கும் நீ வந்து தரிசனம் தந்து அருள வேண்டும்னு சொன்னாங்க. இவர்களது வேண்டுகோளுக்கிணங்க கண்ணன் இந்த திருத்தலத்தில் நிற்க விரட்டி வந்த வசிஷ்டர் கண்ணனது பாதங்களில் பற்றி கொண்டார். உடனே கோபுரங்களும் விமானங்களும் உண்டாகிவிட்டன. இதை அறிஞ்ச பிரம்மனும் தேவர்களும் உடனே வந்து பிரம்மோற்சவம் நடத்தினாங்களாங்க. அப்பேற்பட்ட அழகான அற்புதமான திருக்கோயில். கண்ணன் கட்டுண்டு நின்றபடியால் கண்ணங்குடி ஆனதுங்க. ரொம்ப ரொம்ப அற்புதமான திருக்கோயிலுங்க. பஞ்ச கிருஷ்ணக்ஷேத்திரத்தில் ரொம்ப முக்கியமான திருத்தலங்க. நம்ம மனசில் என்ன வேண்டிக்கிட்டு இந்த கோயிலுக்கு போனாலும் அதை நிச்சயம் நடத்தி கொடுப்பாங்கங்க.
108 திவ்யதேசம் பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா நிச்சயம் இந்த கோயிலுக்கு சீக்கிரம் போயிட்டு வாங்கங்க. நம்ம இறைவனை நோக்கி 2 அடி எடுத்து வச்சோன்னா இறைவன் நம்மளை நோக்கி 10 அடி எடுத்து வைப்பாங்கங்க. பெருமாளோட 108 திருப்பதிகளில் இது 18வது திருத்தலங்க. ரொம்ப ரொம்ப அழகான திருத்தலம். இந்த கோயிலோட தல வரலாறும் தல சிறப்பும் ரொம்ப பெருசுங்க. கண்ணன்னாலே எல்லாருக்கும் பிடிக்கும். அதுவும் இந்த கஷேத்திரம் ரொம்ப க்ளீனாக நீட்டாக இருக்கும். எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். மூலவர் தாயாரும் உற்சவர் தாயாரோட முகமும் ஒரே மாதிரி இருக்கிறது இந்த கோயிலில் மட்டும்தாங்க. திருக்கண்ணமங்கை, திருக்கண்ணபுரம், கபிஸ்தலம், திருக்கோவிலூர், திருக்கண்ணங்குடியில் இது ஐந்துமே பஞ்சகிருஷ்ண கஷேத்திரம். எந்த கோயிலுக்கு போனாலும் கோபுரத்தை கையெடுத்து கும்பிட்டுட்டு வாங்கங்க. கோபுர தரிசனம் கோடி புண்ணியம். இந்த பதிவை நீங்கள் லைக் பண்ணுங்கங்க. அப்போ தான் நிறைய பேருக்கு ஷேர் ஆகும். யான் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகங்க. நம்மளால் முடிஞ்சதை அடுத்தவங்களுக்கு நிச்சயம் செய்வோம். நல்லதே நடக்கும். நம்பிக்கையோடு செயல்படுவோம். எல்லாம் வல்ல இறைவன் நம்ம எல்லோர் கூடயும் இருந்து நாம் செய்யும் அனைத்து காரியங்களும் நமக்கு துணை புரிவாருங்க. நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கங்க.